அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் 65 மசாலாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரை கேஜி சிக்கன், அரை லெமன் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி புதினா, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம அரைச்ச அந்த வெங்காயம் மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓவர் நைட் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். உங்களால் ஓவர் நைட் வைக்க முடியலனா கூட ஒரு 4 மணி நேரம் நல்லா நம்ம மேரினேட் பண்ணி அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு கலந்துட்டு நம்ம ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டு போட்டு திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரக்குள்ளே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் 65 ரெடியாச்சு. அடுத்த பேட்ச் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது என்னுடைய சேனல் சோறுதான் சொர்க்கத்துக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். Please like, share and subscribe my channel.